ஃபிரன்ஸ் ஃபிரை பண்ணலாம் இன்றைக்கி. அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். இந்த வீடியோ அதுக்காக தான் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து நான் 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்ல பெரிய சைஸ் உருளைக்கிழங்கா எடுத்துக்கிட்டால் தான் நமக்கு ஸ்லைஸ் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நான் 4 உருளைக்கிழங்கு நல்ல பெரிய சைஸாக இருக்கிறத நான் பார்த்து எடுத்திருக்கேன். இதில் வந்து நல்லா தோல் சீவிக்கலாம். தோல் சீவிட்டு நம்ம கழுவிடலாம். தோல் வந்து மேல் தோலெல்லாம் அப்படியே சுத்தமாக நம்ம இந்த சாப்பரால் வச்சு நம்ம சீவிடலாம். சீவிட்டு கழுவிடணும். நான் கழுவாமல் தான் சீவுறேன். அதனால் சீவிட்டு நம்ம கழுவிடணும். கழுவிட்டு சீவினாலும் மறுபடியும் கழுவணும். அதனால் நான் அது ஒன்றும் மண்ணெல்லாம் நிறையா கிடையாது. அதனால் நான் அப்படியே சீவுறேன். சுத்தமாக நாலும் சீவி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து சாக் பண்ணிக்கலாம். நம்மளால் எந்த அளவுக்கு நைஸாக பண்ணாலும் பண்ணிக்கலாம், கொஞ்சம் தடியாக பண்ணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படின்றத அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மீடியம் சைஸில் தான் நான் ஸ்லைஸ் பண்ணிக்கிறேன். முதல்ல இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம பஜ்ஜிக்கு போடுற மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பீஸை வந்து நம்ம நேர் நேராக கட் பண்ணிக்கலாம். 2 பீஸ் 3 பீஸ் அப்படி சேர்ந்த மாதிரி வச்சுட்டு கூட நம்ம அப்படி நேர் நேராக கட் பண்ணிக்கலாம். நேர் நேராக கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரிக்கு நல்லா நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பீஸுமே எடுத்து நம்ம 4 கிழங்குமே இந்த மாதிரி சாக் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா நம்ம கழுவிக்கணும். இப்போ தான் நம்ம நல்லா தண்ணி விட்டு நல்லா கழுவிக்கணும். ஏற்கனவே நான் நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு தான் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணதுக்கப்புறமும் மறுபடியும் கழுவணும். அப்போ தான் நமக்கு நல்லா வெள்ளையாகவும் இருக்கும், நமக்கு கிரிப்ஸியாகவும் வரும். இப்போ நல்லா ஒரு 2 தண்ணி விட்டு கழுவிட்டு அதுலேயே கொஞ்சமாக உப்பு போட்டு அப்படியே ஊற வச்சுக்கலாம். உப்பு போட்டு ஊற போட்டுடலாம். அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். உப்பு நான் போட்டு தான் நான் கழுவிட்டுருக்கேன். ஊறினதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அப்படியே நல்லா நம்ம எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நமக்கு உடஞ்சி வராது. அதனால தான் நம்ம ஊற வைக்கிறது. உப்பு போட்டு அதனால தான் ஊற வைக்கிறது. இப்போ இந்த தண்ணியிலேருந்து எடுத்துட்டு மறுபடியும் ஒரு தண்ணியை போட்டு நம்ம கழுவி எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு தண்ணி விட்டு கழுவுறோமோ அதில் இருக்கிற மாவு மாதிரி வரும் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து சுத்தமாக எடுத்துடணும். இல்லை அப்படின்னாக்கா நமக்கு கருத்த மாதிரி போயிடும். அதனால தான் நல்லா 2-3 வாட்டி நம்ம தண்ணி விட்டு கழுவிக்கணும்.
நல்லா கழுவிட்டு நல்லா வெள்ளையாக வரணும், தண்ணி க்ளீனாக வந்துடணும். கொஞ்சம் கூட அந்த மாவு பசையே இருக்கக்கூடாது. நம்ம உருளைக்கிழங்கு தண்ணியில் போட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து அப்போ ஊற்றின தண்ணி மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம கழுவிக்கணும். நான் நல்லா கழுவிட்டேன் பாருங்கள். இப்போ உருளைக்கிழங்கு அதில் இருக்கிறது எப்படி தெரியுதுன்னு நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடிச்சிடலாம். வடிச்சிட்டு நான் 2 தட்டில் போட்டு நான் அப்படியே கொஞ்சம் காற்றாட விட்டுக்கிறேன். இது அப்படியே காற்றாடிக்கிட்டு இருக்கட்டும். இது கொஞ்சம் ஆறட்டும். ரொம்ப தண்ணி சொத சொதன்னு இல்லாமல் இருக்கும். அதனால் நான் 2 பாத்திரத்தில் போட்டு நான் காற்றாட வச்சுக்கிறேன். இல்லை உங்களுக்கு உடனே வேணும் அப்படின்னா ஒரு வெள்ளை துணியில் கூட போட்டு நீங்கள் அப்படியே ஒத்தி எடுத்துக்கலாம். நான் ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் போட போகிறேன். அதனால் வந்து நான் இதை அப்படியே காற்றாட விட்டுடலாம் அப்படின்ட்டு அப்படியே வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம இடிக்கல் இது வந்து இந்த இடிக்கல் எல்லார் வீட்லேயுமே இருக்கும் இப்போது. அதனால் இந்த இடிக்கல்லுலேயே போட்டு நான் பட்டை கிராம்பெல்லாம் போட்டு நான் ஒரு இடி இடிச்சுக்கிறேன். நல்லா இடித்து பவுட்ரு பண்ணிக்கலாம். அது கூடயே வந்து 2 கிராம்பு, ஒரு பட்டை, அவ்வளோதான் போட்டிருக்கேன். மிளகு மட்டும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் மிளகு காரம் அப்படின்னா நீங்கள் 1 ஸ்பூன் அளவு கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். கீழே இது மாதிரி அடியில் ஒரு துணி போட்டு நம்ம தட்டணும் அப்படின்னாக்கா தரைக்கே எந்த பாதிப்பும் இருக்காது. சில வீட்டில் வந்து நமக்கு டைல்ஸ் போட்டிருப்பாங்க, மார்பிள் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் போட்டிருக்கும்போது நம்ம இதை வச்சு தட்டணுன்னா கீழே வந்து அது அதரும், ரெண்டாவது உடஞ்சிடும். அதனால் துணி போட்டு நம்ம தட்டிக்கணும். இப்போ நான் தட்டி எடுத்துட்டேன். இப்போ இன்னொரு கிண்ணத்தில் நான் மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூனு, காஷ்மீர் சில்லி 1 டேபிள் ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூனு, கரம் மசாலா 1/4 டீஸ்பூனு, மிளகுத்தூள் 1 டீஸ்பூனு. மிளகுத்தூள் வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. என்ன மிளகு வச்சு அரைச்சிருக்கு, அதனால் நீங்கள் பார்த்து போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு 1 டேபிள் ஸ்பூனு, 1 டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு போட்டுக்கணும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கணும். கொஞ்சோண்டு பெருங்காயம் இருந்தால் போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூனு கார்ன் பவுட்ரு போட்டுக்கணும். 2 டீஸ்பூன் கார்ன் பவுட்ரு, 2 டீஸ்பூனு அரிசி பவுட்ரு, அரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கெல்லாம் கட் பண்ணி கழுவி போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வந்து இந்த பவுடரை கலந்து விட்டுடலாம். ஏன்னா நம்ம தனியாகவே நம்ம ஃபஸ்ட்டு கலந்துக்கணும். அது கூட ஒன்றா போட்டு கலந்தோம்னா ஒரு இடத்துல அதிகமாக இருக்கும், ஒரு இடத்துல கம்மியாக இருக்கும். அதனால் நான் தனியாக வந்து எல்லா பவுடரையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உருளைக்கிழங்குல போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டோம்னா எல்லாம் சேமாக வந்து நமக்கு செட்டாகி வரும். இல்லைன்னா ரொம்ப நேரம் நம்ம பெரட்டி பெரட்டி விடணும். இருந்தாலும் ஒரு இடத்துல அதிகமாக உப்பு காரம் அப்படி பிடிச்சிடும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டே வந்து கிண்ணத்தில் தனியாக வந்து எல்லாத்தையும் போட்டு ஒன்றா கலந்துக்கிட்டேன். இப்போ எண்ணெய் காயுது. எண்ணெய் வந்து வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும், நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாகிடுச்சு. கொஞ்சமாக கிள்ளி போட்டோம்னா இந்த மாதிரி வந்துடுச்சு பார்த்திங்களா. இப்போ வந்து கையால் எடுத்து அப்படியே உதிரி உதிரியாக நம்ம எண்ணெயில் போட்டுக்கணும். போட்ட உடனே நம்ம வந்து கரண்டி வச்சு கிண்டக்கூடாது. ஒரு நிமிஷம் கழித்து தான் நம்ம கரண்டியால் பெரட்டி விடணும். பெரட்டி பெரட்டி விட்டால் தான் எல்லா பக்கமும் நல்லா சேமாக வந்து நமக்கு வெந்து வரும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் வந்து வெந்திருக்கும், ஒரு பக்கம் வேகாமல் அப்படியே நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் அது வந்து நம்ம பார்த்து செஞ்சுக்கணும். உங்களுக்கு கலர் வேணும்னா ஃபுட் கலர் வேணுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் ஃபுட் கலர் எதுவும் நான் போட்டுக்கல. ரெண்டாவது நடையும் போட்டேன். போட்டு இதையும் நல்லா வந்து ஒரு நிமிஷம் கழித்து நல்லா நம்ம பெரட்டி பெரட்டி விட்டுக்கணும். பெரட்டி பெரட்டி விட்டதுக்கப்புறம் இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்குனதும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பபுள்ஸ் எல்லாம் முக்கால்வாசி அடங்கிடுச்சு பார்த்திங்களா. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்தோம் அப்படின்னா மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நமக்கு சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் தக்காளி சாஸ் வச்சு சாப்பிட்டுக்கலாம் நம்ம. நான் எடுத்துட்டேன் எல்லாத்தையும். Thank you.